இன்னைக்கு இந்த முப்பெரும் விழாக்கு திமுக வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காரு செய்தியாளர். அவர் பின்னாடியே ஒரு உள்ளாடையை போட்டுக்கிட்டு ஒருத்தர் வந்து நிக்கிறாப்ல. அப்புறம் ஒரு வயசானவர் அந்த ரேம்ப் இருக்குல்ல, அங்க போய் சிறுநீர் கழிச்சிட்டு இருக்காப்ல. அப்புறம் பொதுவா இதுக்கு முன்னாடி நடந்த பல ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து ஆடல் பாடல்னு சொல்லிட்டு ஆபாச நடனம் ஆடுவாங்க, அரைகுறை நடனம் ஆடுவாங்க. பின்னாடி வந்து திமுக தலைவர்களுடைய போட்டோஸ் எல்லாம் இருக்கும். ஆனா அந்த மேடையில வந்து ரொம்ப கொச்சையான ஆபாசமான வக்கிரமான நடனம் ஆடி அந்த மக்களை தக்க வைக்கிறதுக்காக பண்ணுவாங்க. அது மாதிரி நாம கிடையாது. இருந்தாலும் அதிக விமர்சனத்துக்கு ஆளாவதுன்னு எங்களுக்கு புதுசு கிடையாது. நான் நினைக்கிறேன் மீடியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா தவெக தலைவர் விஜய் அவர்களை தான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு நியூஸ் தம்பி பேசும்போது கூட அந்த நிருபர் ஒருத்தர் வாய் தவறி சொல்லிட்டார், முதலமைச்சர் விஜய் அவர்கள் அப்படின்ட்டாரு. நான் கூட சொன்னேன், பரவாயில்ல அடுத்து நடக்க போறதை தானே சொன்னாரு, விடுங்க. அவங்கள அறியாம சில சமயம் சில உண்மைகளை சொல்லுவாங்க. அதனால விமர்சனத்துக்கு கண்டு அஞ்சக்கூடியவங்க நாம கிடையாது. மிக தகுதியான, கொள்கையான, காத்திரமான, தலைமை காற்ற வழிகாட்டு நெறிமுறைகளை அப்படி ராணுவ கட்டுப்பாடோடு கட்டி காத்த பல லட்சம் பேரை என் கண்ணால பார்த்தேன் நான் சாட்சி.